ஹிந்தி மாலும் நெஹி ஜாவோ, நீ தமிழ் மொழி படிச்சிட்டு தமிழ்நாடு ஆவோ. குச்சு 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 ஹோத்தா ஹை, என் தமிழ் மொழி உனக்கு தாத்தா. தம்பி போடா, நீ தமிழ் மொழி படிச்சிட்டு வாடா. இல்ல உனக்கும் எனக்கும் பொதுவா நீ இங்கிலீஷ படிச்சிட்டு வாடா. எங்கள் தாய்மொழி தமிழுக்கு ஈடா வேறு மொழி ஏதும் இருந்துட்டா எடுத்துட்டு வாடா. விஞ்ஞானம் கற்றோம், மெஞ்ஞானம் கற்றோம், விஞ்ஞானம் கற்றோம், மெய்ஞானம் கற்றோம், பாடுடன் வாழ்ந்திட மருத்துவம் கற்றோம், மேலிசை கற்றோம், நாடகம் கற்றோம், இன்பங்கள் பொங்கிடும் இல்லறம் கற்றோம், ஆயக்கலைகளை கற்றோம், எங்கள் முன்னோர்கள் சொன்னார்கள் பாடங்கள் கற்றோம், வீர மரபினை பெற்றோம், எங்கள் வீட்டையும் நாட்டையும் காத்திட கற்றோம், பஞ்சம் பசி போக்க கற்றோம், நாங்கள் உயிரினை நேசிக்கும் அன்பினை பெற்றோம், அந்நியர் படையேதும் வந்தால் நம் பாரதம் காத்திடும் தேசியம் கற்றோம். ஓ ஹிந்தி மாலும் நெஹி ஜாவோ, குச்சு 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 ஹோத்தா ஹை, என் தமிழ் மொழி உனக்கு தாத்தா ஹை. தனக்கு ஒரு மொழி நமக்கு ஒரு மொழி இருக்கட்டும் போயா, இரு மொழி வழி கொள்கையை தெரிஞ்சிட்டு வாடா. மத்தாளம் மத்தாளம் கொட்டு, நீ மன்னர் படைய திரட்டு, வந்தேரி பாஷைய விரட்டு, அந்த ஆதவன் தலையில் தட்டு. இங்க வந்தவன் போனவன் செழிப்பான், அவன் பேசுற பாஷைய திணிப்பான், நம் தாய்மொழி மதிப்ப கொலைச்சு நம் தமிழ் மண்ண ஆள நினைப்பான். தேவைப்பட்டா நாங்க பிரெஞ்சு படிப்போம், தேவைப்பட்டா நாங்க ஜெர்மன் படிப்போம், தேவைப்பட்டா நாங்க பின்னிஷ் படிப்போம், தேவைப்பட்டா நாங்க ஜாப்பனீஸ் படிப்போம், தேவைப்பட்டா நாங்க பஞ்சாபி படிப்போம், பெங்காலி படிப்போம், ஹிந்தியும் படிப்போம். கட்டாயப்படுத்தி படிக்க சொன்னா தூக்கி எறிவோம், தூக்கி எறிவோம். ஹிந்தி தெரியாது போடா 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 போடா, ஹிந்தி தெரியாது போடா. எங்கள் தமிழுக்கு உம்மொழி நிகராகும் மாடா, ஹிந்தி தெரியாது போடா போடா தம்பி போடா, நீ தமிழ் மொழி படிச்சுட்டு வாடா. இல்ல உனக்கும் எனக்கும் பொதுவா நீ இங்கிலீஷ படிச்சுட்டு வாடா. எங்கள் தாய்மொழி தமிழுக்கு ஈடா வேறு மொழி ஏதும் இருந்துட்டா எடுத்துட்டு வாடா. ஹிந்தி தெரியாது போடா போடா போடா. இந்த மேடையில் எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி.